ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி நான்காம் நாள் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தேய்பிறை சதுர்த்தசி திதி இன்று காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி வரை மகம், பின்பு பூர நட்சத்திரம். சாத்தியம் நாமயோகம், பத்திரை, பின்பு சகுனி கரணம். இன்று காலை ஆறு மணிக்கு பிறகு அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நாளாகும். கீழ்நோக்கு நாள், மாத சிவராத்திரி. நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று காலை ஒன்பது மணி வரை ஜீவன் அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை ஆகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி வரை உத்திராடம், பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் துணிவு உண்டாகும். ரிஷபம் பக்தி பெருகும். மிதுனம் நட்புக்கள் உருவாகும். கடகம் நலமான நாளாகும். சிம்மம் தனவரவு கிடைக்கும். கன்னி இன்பமான நாளாகும். துலாம் போட்டிகள் அதிகரிக்கும். விருச்சிகம் பெருமை உண்டாகும். தனுசு செலவுகள் அதிகரிக்கும். மகரம் உறுதியான மன உணர்வு உண்டாகும். கும்பம் சுகம் கிடைக்கும். மீனம் ஆக்கம் உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று மாத சிவராத்திரி நாள். மாலை வேளையில் பஞ்சாட்சரம் கூறி சிவபெருமானை வழிபட எண்ண தெளிவு உண்டாகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ ஆண்டாள் கவசம் உச்சரித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று வர வழிபாடு செய்யும்போது முன்னேற்றம் உண்டாகும். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையான இன்று விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்ய பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் உண்டாகும். இன்று ஓவியம் வரைவதற்காகவும் புதிய கருவிகளை பழகுவதற்காகவும் மருந்து செய்வதற்காகவும் சுரங்க பணிகளை மேற்கொள்வதற்காகவும் இன்று நல்ல நாளாகும்.
வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine seven five nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணுக்கு அழையுங்கள். நன்றி, வணக்கம்.